இந்த கண்டுக்காரு அவரு.
எதுக்கு த என்னது தமிழர் நிலமா என்னது?
அவங்களாம் மாடு அதிகம் வர
இந்த சீட்டை பதிஞ்சு
மாடு இருபத்தி ரெண்டாயிரம்.
காளை.
ஆமாம், தேனி கம்பத்து மர.
இது என்ன காளை? தேனி காளையா? ஆ, இது வந்து பல்லு?
பல்லு போடல, கண்டு ரெண்டு வருஷம் கண்டு.
ஆ, இது ஆ, ஜல்லிக்கட்டுக்கு பழக்கணுமா?
ஆமாம்
அதில் இன் இன்ட்ரெஸ்ட் ஆகி வாங்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்,
ரேட்டு கூடவா குறவா?
கூட தான்.
என்ன எவ்வளோ நாள் வளர்க்கணும்?
என்ன அவ்வளோ ஒரு ஆறு மாதம் வளர்த்தா போதும், அவுத்துடலாம். மஞ்சாட்டில் அவுத்துடலாம்.
அப்படியா?
ஆ ஆமாம் ஆமாம், செலவு பண்ணணும்.
வளர்க்கணும், செலவு பண்ணணும். ஆ,
மாதம் மூவாயிரம் செலவு பண்ணணும்.
நீங்கள் படிச்சிட்டு இருக்கீங்களா?
படிச்சுக்கிருக்கேன், காலேஜ் படிச்சுக்கிருக்கேன்.
இது சைடா?
சைடு.
சரி சரி. இது என்ன காளை?
இதா புளிக்களம் மாடு சொல்றாடி.
இது வண்டி மாட்டுக்கா?
மஞ்சள் இல்லை, விரட்டுக்கு மஞ்சட்டுக்கு.
விரட்டுக்கு. போட்டிக்கெல்லாம் போயிருக்கா?
ஆ இல்லை, போயிருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க.
போட்டிக்கெல்லாம் போயிரு. ஆ, சரி, போட்டிக்காண்டி வாங்கியிருக்கியா?
அதோட தான் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு.
எவ்வளோக்கு வாங்கினியா?
இதா சொல்றா.
ஆ, பதினாலாயிரம். அப்படியா? விலை கம்மியாக கிடைச்சிதா?
இது ஓரளவு மீடியம் தான் விலை இன்னைக்கு.
ஆ ஆமாம். என்ன வளர்க்கணுமா?
ஆமாம், வளர்க்கணும்.
இப்போ பல்லு எத்தனை?
பல்லு
ஆ சரி.
சரிங்க.
அண்ணா, இது ஜல்லிக்கட்டு காளை.
ஆ, ஜல்லிக்கட்டு காளை தாங்க. ஜல்லிக்கட்டு
எவ்வளோண்ணா ஒரு காளை?
இந்த இந்த ரெண்டு காலையும் வந்து எழுபத்தையாயிரம் சொல்லிக்கிறோம்.
எழுபத்தஞ்சாயிரம்.
ஆ, எழுபத்தையாயிரம் சொல்லிக்கிறோம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
அறுபது ரூபாய்க்கு கேள்வி தான். அது
அறுபது ரூபா. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு எழுபது ரூபாண்டா கொடுத்துருவோம்.
எழுபதாயிரம். நீங்கள் வியாபாரியா?
இல்லை இல்லை, சம்சாரி தான். ஜல்லிக்கட்டுக்கு வளர்த்த காளை, டோக்கன் கிடைக்கல.
ஆ ஆ,
ஆ, அதனாலே சரி.
இப்போ வழக்க தான் கொடுப்பியா?
ஆமாம், இப்போ டோக்கன் கிடைக்கலாட்டி வளர்க்குறதுக்கு யார் கேட்டாலும் வியாபாரி யார் கேட்டாலும் கொடுப்போம்.
செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தஞ்சு இருபத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு.
இந்த மாதிரி காலை வேணா அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.
வண்டி மாடா?
இது உழவு மாடுங்க ஐயா. இது உழவு மாடு.
உழவு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா?
ஜோடி அறுபது ரூபா சொல்கிறாங்க.
ஆ,
மழையும் இல்லை தண்ணியும் இல்லை, அதான் கொண்டு வந்து விற்க வந்திருக்காங்க.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இதா இது முக்குடி, இது முக்குளம்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா
நான் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா எதிர்பார்க்குறேன்.
ஜோடி?
ஆமாம், ஜோடிக்கு அவங்க பூரா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கட்டுப்படி ஆகலை. விலை எப்படி இருக்குண்ணா? விலை
மாட்டை தகுந்து இருக்கு.
உழவு ஓட்டி இருக்கா?
கூடவா குறையவா?
மாட்டை தகுந்து தான், மாடை மாடை பொறுத்தேன். காலை ஒரு விலை, பசு ஒரு விலை.
அண்ணா இது காங்கேயம் காளையா? எத்தனை பல்லு காளைண்ணா?
பல் போடலண்ணே என்ன.
பல்லு பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா?
எண்பதாயிரம் சொல்லுங்க.
எண்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
எழுபதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
எழுபத்தஞ்சு ரூபா நான் கொடுப்பேன்.
நீங்கள் வியாபாரியா? உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது எழுபத்தஞ்சு.
கழுத்துக்குள்ள ஒண்ணும் இல்லையே.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வணக்கம் அண்ணாஜி.
வாங்கி கேட்ட மாட்டேன். ஒரே தனியா ஒரு உண்டா
பூச்சென்னை ஒரு மாடு பத்தாதுனே.
இல்ல
அடா அடா, அது பத்தாது. நீ வாடகை
வேற மாதிரி கேட்டு இந்த அப்படி அப்படி தின்னு தோக்குமாக்கா கேட்க மாட்டேன் மாட்டோம்ப்பா. ஆ நீ விடு போட்டு, நீ விடு. நான் சொல்ல அது கூட அவனுக்கு அவனுக்கு எங்களுக்கெல்லாம் ரெண்டு
மாடு ஏறுதியா? ஆளக்கடை பாய் பண்ணுறது இல்லையா?
பைசா பத்து காசு வரும்.
ஒரு மாடு கேட்ட போல வச்சுட்டு வச்சுட்டு
நீ மாட்டுக்கு ரெண்டாயிரம் செலவு.
ஆளுக்கு ஆயிரம் ரூபா நான் சம்பாதிச்சு போறோம் விடுங்கடா.
செலவு தான் இருக்கு, செலவு எல்லாத்துக்கும் தான் செலவு வருது.
ஒரு மாடு இருக்கு மாதிரி
ஒரு மாடு மாடு இருந்தா ஒரு தொண்ணூறு ரூபா குடியங்கிட்டு.
அது இருந்தா தான் ஏன்
அது அதனாலதான் ரெண்டு ஜோடியா உனக்கு எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
அது நீ ஒட்ட முடிச்சு போங்க.
ஆமா, இல்லைனாக்கா அது அது நல்லா.
காலை தவிக்கே இருக்கா?
என்ன ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம், ஜல்லிக்கட்டு காளை.
பல்லு வச்சுன்னா
பல்லு கடை போட்டுருச்சு.
ஆ எவ்வளோண்ணா காளை?
காளை ஐம்பத்தி ஒரு ரூபா சொன்னேன்.
ஆ
ஐம்பத்தி ஒரு ரூபா சொல்லி நாற்பத்தெட்டு ரூபா முடி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அவங்க நாற்பத்தி மூணு கேட்குற.
கொடுக்கல. எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
மரவ மாடு இருந்து வரும்.
செல் நம்பர் சொல்லுங்களா.
Eight double one eight double one zero nine two two double zero nine.
நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம், வாங்கி.
இது என்னண்ணா சிந்துவா?
சிந்து சிந்து சச்சி.
ஹெச்சப்பா?
ஆ சரி.
பால் எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ஆ அஞ்சு நாள் இருக்கு.
ஒம்பது லிட்ரு.
ஆ ஒம்பது லிட்ரு.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
ஆறு ஈத்து. இப்போ இதோட அஞ்சாவது ஈத்து.
அஞ்சாவது ஈத்து. எவ்வளோ சொல்றியா விலை?
இருபத்தி ஐயாயிரம்.
ஆ இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி ஐயாயிரம்.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபது.
இருபதாயிரம். கொடுக்கல.
கொடுக்கல.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இருபத்தி ரெண்டு தான் கொடுப்போம்.
ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தாறு இருபத்தாறு பதினஞ்சு எழுபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு.
இந்த மாதிரி பால் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என்ன சார் நல்லா வர்றேன்? இல்லை, யூடியூப்பில் பார்க்குறேன்.
இது என்ன காளை?
இது இது புள்ளிக்குளத்து காளை.
ஆ வண்டி மாடா?
நான் காளை மஞ்சள் மாடு,
ஆ ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை.
ஆ எத்தனை பல்லுண்ணா?
பல்லு இப்போ போடலாம், நான் பல்லு போடலாம்.
ஆ சரி, கொண்டு போய் பழக்கணும்.
ஆ பழக்கணும், பழ மஞ்சள் போட்டு பழக்கணும்.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இதெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறான், இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல.
ஆ கொடுக்கல.
இருபத்தி ரெண்டாயிரம் வந்தால் கொடுப்பீங்களா?
ஆ கொடுத்துருவேன் கொடுத்துருவேன்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
என்னண்ணா இது இந்த சேக்கிப்பட்டி வருது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்க? ஆ உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல் நம்பர் தொண்ணூற்றி ஆறு இருபத்தாறு நாற்பத்தொன்று பதினேழு நாற்பத்தெட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ நீங்கள் வியாபாரி.
நாங்கள் வியாபாரி.
இதை மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வா ஆ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிண்ணா.
ஏற்றி போகுதுங்க. ஆ
என்ன இது சிந்துவா?
ஆ சிந்து மாடுண்ணே.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
ரெண்டு வேளையும் ஒரு பதினஞ்சு லிட்டர் இருக்குண்ணே.
பதினஞ்சு லிட்ரு.
ஆ கண்டு காளாங்கண்டுண்ணா.
கண்ணுக்குட்டி பொட்டையா? காளைக்கன்று. எத்தனை ஈத்துண்ணா?
மாடு மூணாவது ஏற்றுண்ணா.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
அண்ணே நாற்பத்தாயிரரூவா சொல்கிறோம்ண்ணே.
நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி முப்பத்தெட்டு ரூபாய்க்கு கேள்வி இருக்குண்ணே.
கொடுக்கல. நாற்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா?
ஆ
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தொம்போது நாற்பத்தாறு ஜீரோ எட்டு அறுபத்தி மூணு எண்பத்தொம்போது.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இந்த தும்பப்பட்டிண்ணே, மேலூர் பக்கத்தில்.
நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி.
இதை மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
அண்ணா இது வண்டி மாடா?
ஆமாம்.
வண்டி மாடு. ஒரு காலை அப்படி தானே? இது நாட்டு காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எவ்வளோ சொல்றீங்கண்ணா? அண்ணா அது காலை எவ்வளோண்ணா?
நாற்பது ரூபா சொல்கிறேன்.
நாற்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருவோம்.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்க.
எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு எழுபது அறுபத்தேழு நாற்பது.
நீங்கள் வியாபாரி. இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடு.
ரேஸ் மாடு
அது ரேஸ் மாடா? ரேஸுக்கு பழகுனது.
ஓடுனது
ஓ சரி. ஒரு ஒரு காலை ரேஸு அது என்ன?
இல்லை, ரெண்டு மாடு ரெண்டு இதுக்குமே போகும்.
ஆ சரிங்க. ஃபைனலாக எவ்வளோ சொன்னீங்க?
முப்பத்தஞ்சுன்னா கொடுத்துருவோம்.
முப்பத்தஞ்சாயிரம்.
ஐம்பதுக்குண்ணா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ஆ
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் இது வாங்கினது.
ஆ அப்படியா? அப்போ உங்கள் மெஸ்ஸு என்ன?
நஷ்டம்
ஆ
இது கண்ணு மாடு சேர்க்க முடியல.
ஓ சரி, மேட்ச் ஆகலை. சரி.
இது வேகத்துக்கு மாடு இல்லை.
ஆ
அவர் மாடு அவரையும் மாடு இல்லை.
பேட்டி
இது என்ன கண்ணுக்குட்டிண்ணா?
இது கெடனே, கெடமாட்டுக்கண்ணே.
ஆ வெறும் கிடமாட்டு கண்ணு.
ஆமாம்,
ஆ இது இது ஜல்லிக்கட்டுக்கு பழக்கிறதுக்கா?
ஜல்லிக்கட்டு பழக்கிறது. ஆ
சரி, இப்போவே குட்டியில் வாங்கி பழக்கணும்.
ஆமாம்,
அதுக்குள்ள அம்சம் எல்லாம் இதில் இருக்குது.
இது எல்லாமே இருக்குது.
ஆ
இப்போ விட்டோம்னா உங்களையே பாயும்.
ஆ
பாய விடுவோமா?
அதனால தான் இப்படி பிடிச்சிருக்கோம்.
ஆ பாய்ச்சக்காலை. ஆ எவ்வளோண்ணா கண்ணுக்குட்டி?
இது பதிமூணு.
பதிமூணாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
பத்து ரூபாய் கேட்டிருக்காங்க.
ஏழு பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல.
ஆ
ஒரு பன்னெண்டாயிரம் தான் கொடுப்பீங்களா?
இப்படின்டா கொடுப்போம், இல்லைன்னா திருப்பி வீட்டுக்கு கொண்டு போயிடும்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கன்னா?
ஆவணிப்பட்டி தான் பக்கத்தில்.
ஆ சரி.
கண்டு வந்து புளிக்குளம் கிடமாட்டு கண்டு.
ஆ அந்த தேனி அந்த ஐட்டமா?
நான் வந்து நாவணி பிடிக்க வாங்கியிருக்கேன். ஆ புளிக்குளம், மதுரை புளிக்குளம் கண்டு.
ஆ சரி சரி. செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
செல்லம் பருவம்.
உன் நம்பர் சொல்கிறா. நம்பரு சொல்கிறா சும்மா.
சரி.
Nine three four five three four double one two one.
ஆ இதை மாதிரி க ஜல்லிக்கட்டு காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம். அங்கேயே வண்டி மாடு எத்தனை?
காங்கே காங்கே வண்டி மாடு
ஆ ஆ எத்தனை பல்லுண்ணா?
ரெண்டு ரெண்டு ஒன்று.
ரெண்டு பல்லு. ஜோ ஆ ஆ ஜோடி எவ்வளோண்ணா?
சம்சாரி மாடு, சம்சாரி மாடு வேலைக்கு மாடு ஒரு லட்சம் ரூபா,
ஒரு லட்சம் ரூபா. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபதாயிரம் ரூபாய்க்கு
எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஆ தொண்ணூறாயிரம்னா கொடுத்துருவியா? எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலூர் கும்பப்பட்டி.
உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
செல் நம்பர் தொண்ணூற்றேழு தொண்ணூற்றேழு ஐம்பத்தொன்று எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தொம்போது.
ஆ இதை மாதிரி காங்கையும் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி.
இது என்ன காளைண்ணா?
ஆ
இது என்ன காளை?
காங்க நாட்டுக்கண்டு இது குட்டை, நாட்டு குட்டை, திருச்சி குட்டை எல்லாமே காளை தான்.
ஆ ஆ எல்லாம் காளை தான். ஆ பல்லு எத்தனைண்ணா?
அது பல்லாம் போட்டிருக்காது.
ஆ மாட்டு இது வண்டி மாட்டுக்கு பழக்கணுமா?
வண்டி மலக்கெல்லாம் ஜல்லிக்கெல்லாம் எல்லாத்தையும் போகுது.
ஆ ஆ ஒரு காளை எவ்வளோ வருதுண்ணா?
இருபதாயிரம் சொல்கிறாங்க.
ஆ
நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்குறோம்.
கொடுக்கலையா?
வாங்கிடலாம்.
ஆ
கொடுக்காதது எது இருக்குங்க?
ஆ
எல்லாமே நம்ம அனுசரித்து தான் வாங்கினேன்.
ஆ சரி, ஒரு பதினஞ்சாயிரம்னா முடிக்கலாம் அப்படி என்ன?
ஆ, பாஞ்சாயிரம் தான் வாங்கிடலாம்.
சரி, உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
என் செல் நம்பரானே அறுபத்தி மூணு எண்பது அறுபத்தொம்போது ஜீரோ மூணு தொண்ணூற்றி நாலு.
இதை மாதிரி காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிக்கலாம்.
நீங்கள் வியாபாரி?
நாங்கள் மதுரை வியாபாரி.
ஆ வியாபாரி.
நாங்கள் கேரளாவுக்கு ஏற்றுருவோங்க.
ஆ சரி.